Pan India அளவில் பிரபலமான நடிகையாக இருக்கக்கூடிய நடிகை சமந்தாவினுடைய இரண்டாவது திருமணம் இன்று தமிழ்நாட்டில் நடக்க இருப்பதாக தகவல்கள் வெளியான வண்ணம் உள்ளன. இதை பற்றிய செய்தியை இந்த வீடியோவில் நாம் காணலாம். தென்னிந்தியாவில் பிரபலமான நடிகையாக வலம் வரக்கூடியவர் நடிகை சமந்தா. டிசம்பர் ஒன்னாம் தேதி, அதாவது இன்று, கோயம்புத்தூரில் உள்ள ஈஷா யோகா மையத்தில் சமந்தா தன்னுடைய இரண்டாவது திருமணத்தை செய்யப்போவதாக கூறப்படுகிறது. இருப்பினும் இது குறித்து சமந்தாவோ அல்லது அவரது தரப்பில் இருந்தோ எந்த விதமான அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வெளியாகவில்லை. இந்நிலையில் சமந்தாவின் வருங்கால கணவர் யார் என்று பார்ப்போமா? சமந்தா திரைப்பட இயக்குனர் ராஜ் நிதிமோருவை கடந்த சில ஆண்டுகளாக காதலித்து வருகிறார். விரைவில் இருவரும் திருமணம் செய்து கொள்ளப் போகிறார்கள். ராஜ் ஆந்திராவின் திருப்பதியை சேர்ந்தவர். பொறியியல் பட்டம் பெற்ற பிறகு அமெரிக்கா செல்ல முடிவு செய்தார். தனது கிரியேட்டிவ் பார்ட்னர் மற்றும் நண்பரான கிருஷ்ணா டி கே உடன் இணைந்து ராஜ் டி டு ஆர் என்கிற பிலிம்ஸ் நிறுவனத்தை தொடங்கினார். அதன் பிறகு இந்த ஜோடி வெற்றி பெற்றது. இவர்களின் பிரபலமான வெப் தொடரான the family man மக்களிடம் அதிகமாக பாராட்டுகளை பெற்றது. The family man web தொடரின் இரண்டாவது சீசனில் சமந்தா நாயகியாக நடித்திருந்தார். அதில் பணியாற்றிய போதுதான் சமந்தாவுக்கும் ராஜுவுக்கும் இடையே காதல் மலர்ந்திருக்கிறது. இருப்பினும் இந்த காதலை இருவரும் பொதுவெளியில் அறிவிக்காமல் சீக்கிரட்டாக வைத்திருந்தார்கள். ராஜ் நிதிமோருவும் ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்து பெற்றவர். சமந்தா மற்றும் ராஜ் திருமணம் குறித்த வதந்திகள் தற்போது அதிகரித்து வரும் நிலையில் நிதிமோருவின் முன்னாள் மனைவியான ஷாம்லி டேயின் சமூக வலைதள பதிவு மக்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. அதன்படி அவர் டிஸ்பரேட் பீப்புள் டிஸ்பரேட் திங்ஸ், அதாவது விரக்தி அடைந்தவர்கள் விரக்தியான காரியங்களை செய்வார்கள் என்று மைக்கேல் புரூக்ஸின் கூற்றை அவர் பகிர்ந்துள்ளார். தற்போது அந்த பதிவு வைரலாகி வருகிறது. சமந்தாவின் முதல் திருமணம் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நாக சைத்தன்யாவுடன் நடந்தது. இருப்பினும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் இந்த ஜோடி விவாகரத்து அடைத்தது அனைவரும் அறிந்ததே. சமந்தா தனது சமூக ஊடக பக்கங்களில் ஈஷா யோகா மையத்தில் தான் மேற்கொண்ட தியான பயணங்களின் புகைப்படங்களை அடிக்கடி பகிர்ந்துள்ளார். இதனால் அந்த இடம் அவருக்கு ஆன்மீக ரீதியில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது என கூறப்படுகிறது. அவர்களின் திருமணம் குறித்த வதந்திகள் தற்போது பரவி வந்தாலும் சமந்தா மற்றும் ராஜ் நிதிமோரு இருவரும் இந்த வதந்திகளை மறுக்கவோ அல்லது உறுதிப்படுத்தவோ இதுவரை எந்தவிதமான அதிகாரப்பூர்வ அறிவிப்பையும் அவர்கள் வெளியிடவில்லை. The family man two வெற்றியை தொடர்ந்து ராஜ் நிதிமோரு மற்றும் அவரது இணை இயக்குநரான கிருஷ்ணா டி கே இருவரும் வருண் தவான் நடித்த வெப் தொடரான சிட்டாடல் ஹனிபனி என்கிற தொடரிலும் சமந்தாவை முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்க வைத்திருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. தற்போது சமூக வலைதளங்களில் தமிழ்நாட்டில் உள்ள கோயம்புத்தூர் ஈஷா மையத்தில் இவர்களது திருமணம் இன்று நடக்க இருப்பதாக தகவல்கள் வெளியாகி வருகின்றன.